வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாரையும் நான் Brinda's Kitchenக்கு அன்போடு வரவேற்கிறேன். இப்போ வந்து நம்ம பூங்கார் அரிசி, இது வந்து பாரம்பரிய அரிசி வகையில் ஒன்று, இந்த மாதிரி இருக்கும். இது வந்து பெண்கள் அரிசின்னு சொல்லுவாங்க. பெண்கள் சம்மந்தப்பட்ட கர்ப்பப்பை சரி பண்ணுறது, அதுக்கப்புறம் பாலூட்டும் தாய்மார்களுக்கெல்லாம் பால் சுரக்கிறது, அப்புறம் வயசுக்கு வந்த பெண்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுத்தா இடுப்பு வலி, இந்த கால் வலி இதெல்லாம் வராமல் இருக்கிறது, இந்த மாதிரி நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இப்போ இதில் வந்து நம்ம இட்லி பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னாக்க என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, அதோட பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு நான் ஒரு கப் வந்து அந்த பூங்கார் அரிசி எடுத்துட்டுருக்கேன். அதுக்கு 1/4 கப் வந்து உளுத்தம்பருப்பு. நம்ம எப்படி நம்ம சாதாரண அரிசி போடலையா, 1க்கு 4க்கு 1 அதே கணக்கு தான். கொஞ்சமாக வெந்தயம் இதை போட்டு ஊற வைக்கலாம். ஊற வச்சு ஒரு 6 மணி நேரம் கழித்து நம்ம அரைக்கலாம். இப்போது உளுந்தையும் களைஞ்சி ஊற வச்சாச்சு, அரிசியும் களைஞ்சி ஊற வச்சாச்சு. உளுந்து வந்து நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிடலாம். ஒரு 6 மணி நேரம் கழித்து எடுத்து நம்ம அரைக்கலாம். இப்போது பூங்கார் அரிசிக்கு நம்ம ஊற வச்ச அரிசியும் உளுந்தும் நல்லா ஊறிடுத்து 6 மணி நேரம் மேலேயே ஆயிடுத்து. நான் அதை அரைச்சி எடுத்துன்னு வரேன். இப்போ இட்லிக்கு அரைச்சி எடுத்தாச்சு. உப்பு போட்டு கரைச்சி வச்சாச்சு. நம்ம அப்படியே மூடி வைக்கலாம். ஒரு 8 மணி நேரம் ஆகட்டும். ஆனோடனே புளிச்ச உடனே எடுத்து நம்ம இட்லி வாக்கலாம். இப்போ மாவு அரைச்சி வச்சது 8 மணி நேரம் மேலே ஆச்சு. நல்லா பொங்கி வந்திருக்கு. நல்லா கலக்கி விட்டுட்டு நம்ம இட்லி வாக்கலாம். இப்போ அடுப்பில் பேனில் தண்ணி வச்சாச்சு. அது கொதி வரட்டும். நம்ம அதுலேயும் தட்டில் மாவு ஊற்றி கொண்டு இப்போ நம்ம மாவு விடலாம். விட்டு ஒரு 10 நிமிஷம் வேக விட்டு எடுக்கலாம். மூடி வச்சாச்சு. ஒரு 10 நிமிஷம் கழிச்சு நம்ம எடுக்கலாம். இப்போது 10 நிமிஷம் ஆச்சு. நம்ம திறந்து பார்க்கலாம். நீங்கள் ஒரு ஸ்பூனை காமனால குத்தியும் பார்க்கலாம், இல்லைன்னா அப்படி தண்ணி தெளித்து இன்னும் கை விட்டும் பார்க்கலாம். கையில் ஒட்டலை நம்ம வந்து அடுப்பை அணைச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம எடுக்கலாம். இப்போ நம்ம திருப்பி போடலாம். நல்லா மெல்லிசாக வாக்க வரும். உங்களுக்கு எப்படி வேணும் வாத்துக்கலாம். நீங்கள் ஊத்தப்பம் மாதிரி வேணால் கொஞ்சம் கனமாக வாத்துக்கலாம், இல்லை மெல்லிசாக வேணாக்கா மெல்லிசாக வாத்துக்கலாம். இப்போ எடுத்துடலாம். அவ்வளோதான்.
பூங்கார் அரிசியில் பண்ண இட்லியும் தோசையும் ரெடி. இதுக்கு நான் வாழைக்காய் பொடி தொட்டு தான் சாப்பிட போகிறேன். நீங்கள் உங்களுக்கு சட்னியோ இல்லை தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி என்ன வேணால் நீங்கள் தொட்டுன்னு சாப்பிட்லாம். இது வந்து பூங்கார் அரிசி வந்து பெண்களோட அரிசின்னு சொல்லுவாங்க. ஏன்னா கர்ப்பப்பையை வந்து நல்லா பலப்படுத்தும். பெண்கள் அதாவது சம்மந்தமாக உள்ள நோய்கள்லாம் தீரும். இது வந்து நம்ம உடம்புல சுரக்கிற கெட்ட நீரை வெளியேற்றும். அதனால் வந்து நம்ம வெயிட் லாஸ்க்கு நல்ல அரிசி இது. அப்புறம் ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தும். இப்போ வயசுக்கு அந்த பெண்களுக்கெல்லாம் இந்த புட்டு செஞ்சு கொடுப்பாங்க. அப்போ அந்த நேரத்தில் வர்ற இடுப்பு வலி, கால் வலி இதெல்லாம் வந்து நமக்கு சரியாகும். முக்கியமாக கருப்பை வளர்ச்சிக்கு உதவி புரியும். அதனால் நம்ம வந்து தாராளமாக சாப்பிட்லாம். அப்புறம் குழந்தை பெற்ற தாய், இளம் தாய்மார்களுக்கெல்லாம் கொடுத்தோம்னா பால் நல்லா சுரக்கும். ரத்தத்தில் உள்ள ஹீமோகுளோபின் அளவை வந்து கூட்டி கொடுக்கும். மொத்தத்தில் இது வந்து எல்லாருக்குமே நல்லது தான். இது நம்ம வாரத்தில் ஒரு நாளோ இல்லை மாதத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி சாப்பிட்டு வந்தோம்னா நம்ம ஆரோக்கியமாக இருக்கலாம். நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து நல்லா ஆரோக்கியமாக இருங்க. உங்கள் ஒப்பீனியனை கமெண்டில் போடுங்க.